ஓம் கணபதியே நமகபும் நமச்சிவாய நமகபும் கஜமுகாய நமகபும் நமச்சிவாய நமகபும் லம்போதராய நமகபும் நமச்சிவாய நமகபும் விக்னநாசாய நமகபும் நமச்சிவாய நமகபும் விக்னநாசாய நமகபும் நமச்சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும் லக்ஷ்மி வெங்கடேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் வெங்கடேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் வெங்கடேஸ்வர லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும் வெங்கடேஸ்வர லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும் ஸ்ரீனிவாசாய நமகபும் நமச்சிவாய நமகபும் கோவிந்தாய நமகபும் நமச்சிவாய நமகபும் ஸ்ரீனிவாசாய நமகபும் நமச்சிவாய நமகபும் கோவிந்தாய நமகபும் நமச்சிவாய நமகபும் கோபாலாய நமகபும் நமச்சிவாய நமகபும் லக்ஷ்மீ ரமணாய நமகபும் நமச்சிவாய நமகபும் லக்ஷ்மீ ரமணாய நமகபும் நமச்சிவாய நமகபும் லக்ஷ்மி வெங்கடேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமையின் பூஜையே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமையின் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜையே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் எட்டு திசைலிங்கங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் பரமேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் பரம்பொருளே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் ஆதிசங்கராய நமகபும் நமச்சிவாய நமகபும் மூலசங்கரனே நமகபும் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் தொழில்வளம் சிறக்க தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கடன் வாங்காதிருக்க செய்த கடனெல்லாம் தீர்ந்திட மனை வாங்கிட வீடு கட்டிட குறைபாட்டோடு நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட இஷ்ட காரியங்களெல்லாம் சித்தித்திட புதிய தொழில்கள் தொடங்கிட வியாபாரங்கள் புதிய வியாபாரங்கள் தொடங்கிட வேலை வாய்ப்புகள் சித்தித்திட அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, தனியார் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, மருத்துவ சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, இராணுவ சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகளெல்லாம் சித்தித்திட, நித்தியம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட, நித்தியம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இரண்டாம் சனிக்கிழமையின் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இரண்டாம் சனிக்கிழமையின் லக்ஷ்மி குபேர கடாட்ச மகா சிவ பூஜா பல சித்திரைவாம். அரஹராயம் சிவசிவாயம் சங்கராயம் சதாசிவாயம். ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஸ்ரீனிவாசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஸ்ரீனிவாசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பாலாஜியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஸ்ரீனிவாசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கோவிந்தாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கோவிந்தாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மதுசூதனாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பலராமாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கேசவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பலராமாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கேசவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கோவிந்தாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கோபாலாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஸ்ரீராமாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மதுசூதனாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குடுச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குடுச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக கல்யாணாம் லோக சுரட்சானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இரண்டாம் சனிக்கிழமையின் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜா பலம் சித்தித்தித்த அருள்வாயிறைவா. அரஹராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய். ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். உலக மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட இரண்டாம் சனிக்கிழமையின் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜாபலம் வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாயறைவா.